ஜம்மு கசர் அதை பற்றி விளக்கவும், அதற்கான தூரம் எவ்வளவு?
கேள்வி என்ன கேக்குறாங்கன்னா, ஜம்மு கசர் அதை பற்றி விளக்கவும், அதோடைய தூர அளவு எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த தொழுகை பொறுத்த அளவுக்கு நமக்கு ரேரா நம்ம தொழுகை தொழுகை. ஜம்மு அப்படின்னா சேர்த்தல், ஜமாத்து சொல்றோம்ல, ஜமாத்துன்னு வந்து ஜம்மு சேர்த்தல், சேர்ந்து தொழுகிறது, கூட்டா செய்யறது பிறகு ஜம்மு. ஜம்மு. கசர்னா சுருக்குறது, சுருக்குதல். அப்ப சேர்த்து சுருக்கி தொழுகக்கூடிய தொழுகையினுடைய விளக்கம் என்ன, அது எவ்வளவு தூரத்துக்கு போனா இந்த ஜம்மு கசரை செய்யலாம் அப்படின்னு கேக்குறாங்க. ஹதீசுகளை வருகிற செய்திகளை வச்சு பார்க்கும்போது 25 கிலோமீட்டர் நம்ம இருக்கிற ஊர்கள்ல இருந்து 25 கிலோமீட்டர் தள்ளி போயிட்டோம் அப்படின்னு சொன்னா பர்சக்குன்னு வருது. அதுக்கு நீங்க எத்தனை பர்சக்குன்னு கணக்கு பண்ணி அந்த பர்சக்கு எவ்வளவு கிலோமீட்டர் கணக்கு போட்டு 25 கிலோமீட்டர் ஆலிம்கள் சொல்லுகிற விஷயம் என்னன்னா, 25 கிலோமீட்டர் இங்க தாண்டி போயிட்டா நாம இந்த ஜம்மு கசரை நடைமுறைப்படுத்தலாம். இப்ப நீங்க இங்க இருக்கிறீங்க, நாமக்கல்ல இருக்கிறீங்க, நாமக்கல்ல இருந்து இன்னொரு ஊருக்கு புறப்படுறீங்க. அது வந்து வேற ஊராக இருக்கலாம், வேற மாவட்டமா இருக்கலாம், வேற ஸ்டேட்டா இருக்கலாம், வேற கட்சியா இருக்கலாம், எங்க சரி போனாலும் சரி, 25 கிலோமீட்டருக்கான நம்ம பயணத்தை துவங்கிட்டோம் அப்படின்னா நாம என்ன செஞ்சுக்கலாம், ஜம்மு கசரை சேர்த்து தொழுகலாம். இதை நீங்க அங்க போகிற நேரங்கள்ல எப்படி தொழுகலாம் அப்படின்னா, இப்ப உதாரணத்துக்கு ஃபஜ்ர ஃபஜ்ர் வக்திலே தொழுகணும், அதை நம்ம எதுலையும் சேர்க்க முடியாது. ஃபஜ்ர ஃபஜ்ர் வக்தில தொழுகணும். லோகர் வக்து இருக்கு, லோகர் வக்து போய் நீங்க தொழுகிறீங்க, எப்படி தொழுகலாம்? 4 ரக்காயத்தா உள்ளதை 2 ரக்காயத்தா சுருக்கி தொழுகலாம். நீங்க அசல்லையும் பயணத்துல இருப்பீங்க அப்படின்ற ஒரு நிலை வந்தா லுகரையும் அசரையும் சேர்த்து ஜம்மு கசர் பண்ணலாம். 2 ரக்காயத்து ரசூலுல்லாஹி காலத்துல சில ஹதீசுகளை வருது, ஒரு பாங்கு சொல்லுவார்கள், 2 இக்காமத்து சொல்லுவாங்க. பாங்கு லுகருக்கான பாங்கு சொல்லிடுவோம். எங்க போறோமோ அவங்க பள்ளி இல்லாத இடமா போனீங்கன்னா அங்க பாங்கு சொல்லி நீங்க தொழுதுக்கலாம். ஒரு பாங்கு சொல்லிடுறீங்க, 2 இக்காமத், லுகருக்கு ஒரு இக்காமத்து சொல்லி 2 ரக்கா தொழுகணும், அசருக்கு ஒரு இக்காமத் சொல்லி 2 ரக்கா தொழுகணும். இப்ப ஜம்மு கசர் அசரையும் லுகரையும் சேர்த்து ஒரே வக்துல தொழுதுக்கணும். சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் அசரை தொழுகலாமா லுகர் தொழுகலாமா அப்படின்னு கன்ஃபியூஸ் வருது. முதல் வக்து ஏதோ அந்த நியத்தை முதல்ல பண்ணி முதல்ல போயிட்டு என்ன செஞ்சிடறோம், லுகர் அசர் முடிச்சுக்கிறோம். இப்போ நீங்க கடந்து போயிட்டீங்க, மகரிபுடைய வக்து வருது. இப்ப மகரிபுல எப்படி தொழுகலாம் அப்படின்னா, மகரிப் வக்து வந்த உடனே மகரிபுக்கான பாங்க சொல்லி மகரிபுக்கான 3 ரக்காயத்தை தொழுகணும். அதை நம்ம கசர் பண்ண முடியாது, சுருக்க முடியாது. அது 3 ரக்காயத்தை தொழுகணும். இஷா 4 ரக்காயத்து இருக்கு இல்லைங்களா, அது 2 ரக்காயத்தை தொழுகலாம். மகரிப் வக்திலேயே என்ன செய்யலாம், 2 ரக்காயத்து இஷா, 3 ரக்காயத்து மகரிப் தொழுது மகரிப் வக்துக்குள்ளேயே முடிச்சுக்கலாம். இல்ல மகரிப் வக்து தொழ முடியல, நாங்க இஷாவை கடந்து போயிட்டோம்னா இஷா வக்துல போய் என்ன செய்யலாம், முதல்ல மகரிப் 3 ரக்காயத்தை தொழுதுட்டு அதுக்கு பிறகு இஷாவை 2 ரக்காயத்தை தொழுது. இப்ப நம்ம இஷா வக்து வந்துட்டோம், அதனால முதல்ல இஷாவை தொழுகணுமான கிடையாது, அப்படி கிடையாது. முதல்ல தொழுக வேண்டிய தொழுகை எது, வெண்டி மகரிப் தானே வெண்டியா இருக்கு. மகரிப்ப 3 ரக்காயத்தை தொழுதுட்டு அதுக்கு பிறகு 2 ரக்காயத்தை இஷா தொழுகணும். இது அசலுக்கு அதுதான். நீங்க லோகர் தொழுகை இல்ல அசலுடைய வக்து வந்துருச்சு அப்படின்னா பயணத்துல இருக்கீங்கன்னா முதல்ல போய் லோகர் 2 ரக்காய் தொழுகிறோம், அப்புறம் அசர் 2 ரக்காய் தொழுவோம். புரிஞ்சுங்களா? இது வந்து ஜம்மு கசருக்கான சுருக்கமாக சொல்லப்படுகிற விளக்கம். இது தெரிஞ்சுக்கிட்டா ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்க தொழுதலாம். இப்ப சில பேர் நினைக்கிறாங்க, பை லுகர் அசரு தொழுகல்ல வந்து கடந்து போயிடுச்சு, இப்ப மகரிபுல தான் வந்துட்டோம், பயணத்துல சுத்திக்கிட்டே வந்தா முடியல பாய், இப்ப நாங்க என்ன செய்ய அப்படின்னா முதல்ல போனோம் லுகரை தொழுவுங்க வாங்க சொல்லிட்டு லுகர் தொழுவுங்க, அப்புறம் அசர தொழுவுங்க, அப்புறம் மகரிப் தொழுவுங்க, அப்புறம் இஷா தொழுவுங்க. ஒரு முறை ஒரு போர்க்களத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கெடுக்கும் பொழுது எந்த தொழுகையுமே தொழ முடியாம போயிருச்சு. கடைசி மகரிப் வக்து முடிய போற நேரத்துலதான் போர் முடியுது. லுகர், அசர், மகரிப், இஷா நாளை சேர்த்து ஒரே வக்தில தொழுது. அந்த நேரத்தை தான் உமர் இல்லாம கடுமையா கோவப்படுறாங்க. எதிரிகளை பார்த்து சபிச்சுக்கிட்டு திட்டிக்கிட்டு கோபமா வராங்க. இவங்களால தொழுகு போயிருச்சு, எங்களால வக்துல தொழ முடியாம போயிருச்சே அப்படின்ற ஒரு கோபத்தோட வராங்க. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சலுகையை ஏற்றுக்கொள்கிறான். எந்த தடையும் விதிக்கப்படல. ஒரு வந்து அதுக்கு போர்க்களத்தில் நடக்கப்பட்ட ஒரு விஷயம். இதுக்கு பிறகுதான் என்ன ஆகுதுன்னா போர்க்களத்துல தொழுகிற சட்டம் வருது. போர்ல இருக்கும் போதே நீங்க தொழுதுக்கலாம். நின்னுகிட்டே போர் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே தொழுகை நிற்கும் போது ஒரு ஆள் தொழுது, ஒரு ஆள் போர் செஞ்சுக்கிட்டு அவங்க வருவாங்க, நீங்க தொழுகை போலான்னு மாத்தி மாத்தி அச்ச நேரத்தில் தொழுகக்கூடிய போர்ல தொழுகக்கூடிய தொழுகை சட்டத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சமுதாயத்துக்கு இறக்கி வச்சான் அப்படின்னு சொல்லி ஹதீஸ் மூலம் நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த வழிமுறையை நீங்க ஃபாலோ பண்ணீங்க.